சர்வ பாப விமோச்சனம் தரும் சனி மகா பிரதோஷ வழிபாடு. சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய வழிபாட்டு நாள் என்பதால் மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் என்பது சிவபெருமான், பெருமாள், சனீஸ்வரன் மூவரினும் அருளை பெறுவதற்குரிய மாதமாகும். சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷம் நாள் அன்று எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்து வருவதால் சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபட முடியும். மிகவும் முக்கியமான விரதங்களின் ஒன்றான பிரதோஷ விரதம் சனிக்கிழமையில் வருவது மிக மிக சிறப்பாக ஒன்றாகும். பிரதோஷங்களில் மிக உயர்வானதாக கருதப்படுவது சனி பிரதோஷம். இதனை சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து சொல்வதும் உண்டு. சனிக்கிழமை பிரதோஷம் அன்று சனியின் குருவான சிவபெருமானை வழிபட்டால் சிவனின் அருளுடன் சனியால் ஏற்படும் துன்பங்களில் ஈடுபட்டு அவரது அருளையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. சனியே கர்மகாரகன் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கக்கூடிய நாள் என்பதால் தான் சனி மகா பிரதோஷத்திற்கு மகிமை அதிகம். சனி பகவானின் பிடியில் சிக்கி பல விதமான துன்பங்களை அனுபவிப்பார்கள். மார்கழி மாத சனி பிரதோஷம் அன்று தாங்கள் பிறந்த ஊர்களில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கும் சனி பரிகார தலங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது நல்லது. இந்த தலங்களில் சென்று வழிபடுவதால் சனியின் தாக்கம் குறையும். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலில் உள்ள அர்ச்சகருக்கு செக்கு நல்லெண்ணெய் தானமாக அளிப்பது, சனீஸ்வரனை பிரதான தெய்வமாக கொண்ட சிவாலயங்களில் சிவன் சம்பந்தப்பட்ட கோயிலில் நடைபெறும் பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொள்வது, சனி பிரதோஷம் அன்று வில்வத்தால் அர்ச்சனை செய்வது மறந்து விடாதீர்கள். சனி பிரதோஷம் நமது சங்கடங்களை நீக்கி வாழ்க்கையை வசந்தமாக்கும். பிரதோஷம் தினத்தன்று ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த திரியோதசி திதி சனிக்கிழமையில் வந்தால் அன்றைய தினம் சனி மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது.
பிரதோஷ காலம் என்பது மாலை 4 மணியிலிருந்து 6:30 வரை என சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று வலம் வந்தால் ஈசனை தரிசிக்க வேண்டும். அந்த நேரத்தில் இறைவனுக்கு நந்தியும் தரிசிப்பது நல்லது. பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்தது முழு விரதம் இருக்க வேண்டும். சனி மகா பிரதோஷம் நாளில் இருக்கும் விரதம் 1000 சாதாரண பிரதோஷ பலனை தரும். பிரதோஷ வேளையில் நந்தியும் பெருமானுக்கு அருகம்புல் வில்வமாலை சாத்தி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோம சுகத்த பிரதோஷம் என்பார்கள். சோம சுகத்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்தம் தொட்டியை குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக இடம் வலமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையே பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது. சனிக்கிழமை பிரதோஷ காலையில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியங்கள் சேரும், சகல சௌபாக்கியங்கள் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரம் ஜபித்தால் நம் முன்னோர்கள் 7 தலைமுறை செய்த பஞ்சமா பாதங்கள் யாவும் அழிந்துவிடும். மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம் தானம் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது பல மடங்கு பலன்களை தரும். சனி பிரதோஷ வழிபாடு சர்ப பாவ விமோசனம், நம் பாவங்களை எல்லாம் போக்கி அருளும் சனி பிரதோஷம். அந்த நாளில் சிவாலயம் சென்று சிவனை தரிசிப்பது போல் நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை தரிசிக்க வேண்டும். இதனால் நம் பாவம் எல்லாம் பறந்தோடும். எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காரம் பசுவினை கறந்த பாலை கொண்டு சிவனை நந்தியும் பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்கள் நீங்கி சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் பார்வதி தேவியுடன் கூடிய சந்திரசேகரர் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் முறை சுற்று நாதஸ்வர இன்னிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். சனி பிரதோஷம் அன்று ஆலயம் சென்று ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபடுவதால் சிவன், பெருமாள், நந்தி ஆகியோர் அருளை பெறுவதோடு சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம்.